Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். விருச்சிக லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு மார்ச் மாதம் எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். விருச்சிக ராசிக்கு தான் நீங்கள் பலன் பார்த்துருப்பீங்க இது வரைக்கும். இங்கே நம்ம லக்ன பலன் பார்க்குறோம். நீங்கள் எந்த ராசியில் வேணாலும் பிறந்திருக்கலாம். ஆனால் விருச்சிக லக்னத்தில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறதான் பார்க்குறோம். உங்கள் எல்லாருக்குமே உங்களுடைய நட்சத்திரம் தெரியும், ராசி தெரியும். ஆனால் நிறைய பேருக்கு லக்னம் தெரியுது, நிறைய பேருக்கு லக்னம் தெரியலை. லக்னம்தான் நம்ம வாழ்க்கையில் பிறப்புலேருந்து இறப்பு வரைக்குமான அத்தனை நிகழ்வுகளுக்கும் காரணம். இப்போ இன்றைக்கி நீங்கள் ராசி பலன் பார்க்கணும். ராசி கோச்சாரத்தின் அடிப்படையில் சொல்லக்கூடிய பலன், அதே பலன் லக்னத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதனால தான் லக்ன பலன் நம்ம இப்போ போடுறதுக்கு காரணம். வருங்காலங்களில் மாத பலன்கள் நம்முடைய லக்ன பலன்களாக தான் நம்முடைய Astro Sekar யூடியூப் சேனலில் வருது, பாருங்கள். இந்த மாதத்தில் விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறது தான் சுருக்கமாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதத்தில் உங்களுடைய ஐந்தாம் இடத்துல நான்கு கிரகங்கள் இருக்காங்க. லைஃப்பில் எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுங்க, அஞ்சாம் இடம் அப்படின்னாலே நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம்னு அர்த்தம். இந்த மாதத்தினோட ரொம்ப முக்கியமான ஒரு ஹைலைட்டான விஷயம், திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் மாதம் கடைசியில் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் உங்கள் விருச்சக லக்னத்துக்கு நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு போகிறார். அது அடுத்த மாதம் அந்த பலனை பார்க்கலாம். பட் இந்த மாதம் உங்களுக்கு என்ன செய்ய போகிறார்? வாழ்க்கையில் இது வரைக்கும் யாரெல்லாம் வந்து நான் சொந்தமாக இடங்கட வாங்கணும்னு நினைக்கிறேன், அல்லது வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், அல்லது கட்டின வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன், அல்லது நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினைக்கிறேன், வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு ஆசைப்படுறேன்னு நினைக்கிறீங்களோ, அத்தனை பேருக்கும் வாங்குவதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். இதுதான் இந்த மாதத்தில் ரொம்ப நல்ல விஷயம். ஸோ அப்படி பார்க்குற போது விருச்சக லக்னத்தில் பிறந்த நீங்கள் லோன் வாங்கி கடன் வாங்கி இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. அடுத்தபடியாக இந்த இது எக்ஸாமினேஷன் டைம், உங்களுடைய கல்வி, இந்த கல்வியில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அண்டர் எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன், இதில் நீங்கள் பொறுமையாக படிக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதில் அதனால் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து படிங்க. இந்த மாதத்தில் யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க, நீங்கள் உங்களுடைய உற்பத்திக்கு தந்த நல்ல சேல்ஸ் இருக்குது. ஒருவேளை நீங்கள் ப்ரொடக்ஷன் மட்டும் இல்லை மேனுஃபேக்சரிங்கில் இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. நீங்கள் விவசாயத்தில் இருக்கிறீங்க, இது வரைக்கும் பெருசாக லாபம் இல்லை, மகசூல் இல்லைங்கிறவங்களுக்கு மகசூலும் நல்லாயிருக்கும், இந்த மாதம் லாபமும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய அஞ்சாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கிறது, உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டெயின்மெண்ட் இருக்கும். எதிர்பாராத விதமாக டூர் அல்லது ட்ராவல் போவீங்க. யாராவது உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வருவாங்க, நீங்கள் யார் வீட்டுக்காக கெஸ்ட்டாக போவீங்க. இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு எதிர்பாராத செலவினங்களும் பெரிய லெவலில் இருக்குது.
அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக குடும்பத்தில் நல்லது நடக்கல, சுபகாரியம் நடக்காமல் இருக்குது, எப்போ நடக்கும் தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தீங்களோ உங்கள் குடும்பத்தில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நீங்களும் ஏதோ ஒரு நல்ல விஷயங்களில், சுபகாரியங்களில், சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் விருச்சிக லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் வந்து யாரெல்லாம் ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பு, உங்களுடைய வாழ்க்கையில் குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், நன்மை இது அத்தனையும் இருக்குது. குழந்தைக்காக ரொம்ப நாளாக நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தும் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் ஆகலைங்கிறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகுவதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த மாதத்தில் விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் நான் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ட்ரேடிங் பண்ணணும், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும், எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனும் எனக்கு ஃபேவரபுளாக இருக்குன்னா நார்மலாக இருக்குது. ஸோ ரொட்டீனாக நீங்கள் அதில் என்ன இன்வெஸ்ட் பண்ணுறோ அதை மட்டும் பண்ணுங்கள். கூடுதலாக பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். நீங்கள் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா அந்தஸ்து கூடும், புகழ் கூடும். ஆக இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். ஸோ இந்த மாதம் உங்களுடைய கரியர் எப்படி இருக்குது, வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஃபஸ்ட்டு உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் ஆறாம் அதிபதி செவ்வாய் எட்டில் குருவுடைய நட்சத்திரம். அப்படி இருந்தாலே உங்களுடைய வேலையில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் வேலையில் எஃபர்ட் எடுத்து தான் பண்ணி ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஏன்னா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் எடுக்கிறீங்க அவ்வளோக்கு அவ்வளோ தான் உங்களுக்கு மதிப்பு மரியாதை வேலையில் இருக்குது. நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கலாம், எனி அதர் ரெப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணலாம், எதில் வேணாலும் இருங்க. இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் வேலையில் ரொம்ப கவனம். ஏன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க வேலையில் அப்படிங்கிறது இல்லை. உங்களுடைய சக தொழிலாளர்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படின்னா பெருசாக இல்லை. ஆக நல்லா வேலையில் நீங்கள் கவனமாக இருங்க. எனக்கு போனஸ் வரல, இன்சென்டிவ் வரல, அரியர்ஸ் வரல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ வெயிட் பண்ணுங்கள். நல்ல ஜாப் இருக்கான்னு மட்டும் பாருங்கள். வேலை மாறணும், வேலைக்கு வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும் அப்படிங்கிற ஃபீலிங் எல்லாம் இந்த மாதம் வேண்டாம். ஸோ இருக்கிற கம்பெனியை விட்டு வேறு கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனம். ஸோ நீங்கள் அந்த இடத்துக்கு போனாலும் நமக்கு அதான் பிரச்சனைகளாகவே இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா எங்கே போனாலும் நமக்கு எல்லாம் நிழல் நம்ம கூட தான் வரும். அது மாதிரி இந்த கிரகங்களும் கூட வர நல்லா பொறுமை, இதெல்லாமே உங்களுடைய ஜாபில் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸ் இருக்குது, ஆனாலும் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை. அதுக்காக தொழில் இல்லாமல்லாம் விட்டு விட்டு நடக்கும். பிஸ்னஸ் பெருசாக தான் இருக்குது, ஆனால் லாபம் நமக்கு கைக்கு பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ வர்றதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான விஷயம் இருந்தால் கூட உங்களுடைய லவ் பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் தான் நிறைய உண்டு. இது வரைக்கும் எனக்கு மேரேஜ் நடக்கலை, திருமணம் நடக்கலை, எப்போ நடக்கும்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடப்பதற்கான சோர்சஸ் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. நான் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கு நார்மலாக தான் இருக்குன்னு நான் சொன்னேன். ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதி பரவாயில்லாமல் இருக்கும்.
இந்த காலகட்டங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல நட்பு வட்டாரங்கள் உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக இந்த மாதம் உங்கள் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், ஏற்றம், முன்னேற்றம் இருக்குது. அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் சகாயம், ஆதாயம் இது அத்தனையுமே விருச்சிக லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் உங்களுக்கு மூத்த அக்கா இருக்காங்க, அண்ணி இருக்காங்க. அவர்களாலும் உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடப்பதற்கான சூழ்நிலைகள் அல்லது பிரிந்து அவர்கள் சேர்ந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஆக விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய லக்னத்தை குருவும் சனியும் சேர்ந்து பார்க்குறாங்க. ஒரு பக்கம் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமாக இருக்குது, இன்னொரு பக்கம் தெய்வ விலகி நிற்க வேண்டிய காலம் ரெண்டுமே இருக்குது. ஒரு பக்கம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது, இன்னொரு பக்கம் அதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. எல்லாமே கலந்து கலந்து இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் எட்டாம் இடத்துல இருந்தால் கூட வாங்கின சாரம் குரு அவர் ஏழில் இருக்கார். அப்படி பார்க்கிற போது இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முயற்சிகள் ஆரம்பத்தில் பெரிய லெவலில் இல்லைன்னா கூட நார்மலான முயற்சிகளை பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எவ்வளோக்கு லைஃப்பில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நல்லது. நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு ஃபேவராக வர்றதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. ஒரு தடவை இரண்டு தடவை முயற்சி பண்ணால் மட்டும்தான் அத்தனை காரியங்களும் நடப்பதற்கான வாய்ப்பு விருச்சிக லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஒரு பக்கம் உங்கள் லக்னத்தை பார்க்குறது குரு, தெய்வத்தால் உங்களுக்கு நன்மை கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம். அந்த தெய்வ அனுகூலத்தை அனுபவிப்பதற்கே நிறைய போராடுவதற்கான வாய்ப்புகள் இதுதான் இந்த மாதத்தில் இருக்குது. அதனால் இந்த மாதம் பெருசாக நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணணுங்கிறது இல்லை. ஆனாலும் யாரெல்லாம் சிறு தொழில் சுய தொழில் பண்ணுறீங்களோ உங்களுக்கு பரவாயில்ல. நீங்கள் வீட்டில் வச்சு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் கமிஷன் தொழில் பண்ணுறேன், ப்ரோக்கரேஜ் தொழில் பண்ணுறேன், கான்ட்ராக்டர் தொழில் பண்ணுறேன், கன்சல்டன்சி பண்ணுறேன்ட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். குறிப்பாக நீங்கள் யாரெல்லாம் டிரான்ஸ்போர்ட் லைனில் இருக்கிறீங்க, மீடியா லைனில் இருக்கிறீங்க, மார்க்கெட்டிங் லைனில் இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு பரவாயில்ல. ஸோ இந்த மாதத்தில் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். யாருக்கும் தேவையில்லாமல் பணம் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த மாதம் உங்களுடைய உழைப்பு மற்றவர்களாக உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நார்மலாக தான் இருக்குது. கணவன் மனைவி உறவு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருக்குது. ஆக நீங்கள் சர்வீஸில் இருந்தாலும் சரி அல்லது பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இந்த மாதம் சனி நாளில் இருக்கிற வரைக்கும் எவ்வளோ உயர்ந்த பதவியில் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தாலும் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்கும். இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய பர்சனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் யாருக்கிட்டையும் பெருசாக நீங்கள் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. பின்னாடி அது பெரிய லெவலில் உங்களுக்கு பிரச்சனையை கொண்டு வந்து விடும். இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் முருகப்பெருமான் எங்கெல்லாம் இருக்காரோ அவரை வழிபாடு பண்ணுங்கள். எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்குது அங்கெல்லாம் சனி பகவானை தரிசனம் பண்ணுங்கள். பைரவருடைய வழிபாடும் சிவ வழிபாடும் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.